வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலை இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு ஜனவரி 30 2026 உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, பெண்களின், அதாவது மாதவிடாய் காலத்தில் பெண்களின் சுகாதாரம் அப்படிங்கிறது அவங்களோட அடிப்படை உரிமை அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்போட முக்கிய அம்சங்கள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னா, ஆர்டிகல் 21 கோட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் 21 நம்மளுக்கு தெரியும், மனிதனுடைய அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லக்கூடியது. அந்த அடிப்படை உரிமையை கோட் பண்ணி மாதவிடாய் சுகாதாரம் அப்படிங்கிறது கௌரவத்துடன் வாழும் ஒரு உரிமையின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிகளுடைய சுகாதார வசதிகள் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பெண்களுக்கு தனித்தனி கழிவறைகளையும் அவங்களுக்கு மக்கும் நாப்கின்கள் இலவசமாக கிடைப்பதையும் உறுதி செய்யணும்னு சொல்லி இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. பராமரிப்பு, கழிவறைகளை எப்பயுமே பள்ளிக்கூடங்கள் சுத்தமாக வச்சிருக்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பாக அப்படி சுத்தமாக வச்சுக்கலைன்னா அவங்களுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது விழிப்புணர்வு. பள்ளிகளில் பாடத்திட்டங்களில் இன்னும் அந்த மாதவிடாயினுடைய ஆரோக்கியம் பற்றினுடைய விழிப்புணர்வு சம்பந்தமான பாடங்கள் அதிகமாக இருக்கணும், அதை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சமூக தாக்கம் அப்படிங்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா, முறையான சுகாதாரம் இல்லைன்னா கண்டிப்பாக பெண்களினுடைய படிப்பில் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உச்சநீதிமன்றம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்பு மூலம் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் பாதுகாப்பாகவும் கௌரவமாகவும் வாழ்வது அப்படிங்கிறது பெண்களினுடைய ஒரு அடிப்படை உரிமை அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்காங்க. ஒரு வரலாற்று சிறப்பான தீர்ப்பு. நன்றி. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.